أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: نحن قسمنا بينهم. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாகியத்திற்குரிய அவர்களது உம்மத்தினர்கள் அனைவர்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியமானவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தில் மனித சமுதாயம் எந்தெந்த வழிகளில் எல்லாம் அவர்கள் வாழுகிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கிறது, பொருளாதாரத்தின் அடிப்படையிலேயும் அறிவின் ஆற்றலின் அடிப்படையிலேயும் அவர்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கிறது என்பதை, அவர்களுடைய வாழ்க்கை தரம் இருப்பதற்கு அவர்கள் காரணமா அல்லது இறைவன் காரணமா என்பதை குறித்து அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபின் நிறைய இடங்களில் தெளிவுபடுத்துகிறான். இந்த உலகத்தில் வாழக்கூடிய நம்முடைய வாழ்க்கை என்பது, வாழ்க்கையினுடைய மேடு பள்ளம் என்பது, வாழ்க்கையிலே சிலர் பொருளாதாரத்தில் மேல்நிலையிலே இருப்பதும், சிலர்கள் வறுமையிலே இருப்பதும், சிலர்கள் அறிவின் ஆற்றலின் உச்சக்கட்டத்திலே உச்சத்திலே இருப்பதும், அறிவின் ஆற்றலில் தரத்தில் குறைந்தவர்களாக இருப்பதும், இது அனைத்துமே அல்லாஹ்வினுடைய நாட்டப்படியே இருக்கிறது என்பதை திருக்குர்ஆன் ஷரீஃபின் பல்வேறு வசனங்களின் மூலமாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறான். நஹ்னு கஸம்னா பைனஹும், உங்களுடைய வாழ்க்கை தரத்தை நாம் தான் உங்களுக்கிடையிலே பங்கிட்டு தருகிறோம் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறான். எனவே வாழ்க்கை வாழக்கூடிய எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையையும் தீர்மானிப்பவன், அதை அமைத்து தருபவன் அல்லாஹ்வாக இருக்கிறான். எனவே நம்முடைய வாழ்க்கை தரத்தை முன்னிட்டு நம்முடைய திறமைகளில், நம்முடைய ஆற்றலில், நம்முடைய இன்ன பிற நம்முடைய அறிவு ஞானத்தின் இப்படி இந்த வழிகளிலெல்லாம் நம்முடைய வாழ்க்கை தரம் இல்லை என்பதை முதலிலே நாம் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். நஹ்னு கஸம்னா பைனஹும் என்கிற இந்த வசனத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். மனிதா, நீ வாழக்கூடிய வாழ்க்கை என்பது நாம் தீர்மானித்ததாக இருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். எனவே அல்லாஹ் தீர்மானித்த இந்த வாழ்க்கையிலே வாழ்க்கை தரத்திலே உயர்ந்தவர்களை பார்த்து வாழ்க்கை தரத்திலே குறைந்தவர்கள் பொறாமைப்பட வேண்டிய அவசியமில்லை. காரணம், வாழ்க்கை தரத்தில் உயர்ந்தவர் என்பவர் அவருடைய திறமையிலே, ஆற்றலிலே, அறிவிலே, அவருடைய முயற்சியிலே இல்லை என்பதை நாம் உணர்வோமேயானால் மற்றவர்களின் மீது பொறாமை கொள்வது நமக்கு சற்றும் ஏற்படாது. இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் வாழ்க்கையை இப்படித்தான் என்று தீர்மானித்திருக்கிற பொழுது அல்லாஹ்வினுடைய தீர்மானத்திற்கு நேர் மாற்றமாக ஒரு முஃமின் தனக்கு வழங்கப்பட்ட வாழ்க்கையை முன்னிட்டு கனாஅத் என்று சொல்லக்கூடிய போதும் என்ற மனத்தோடு வாழ்வதுதான் அல்லாஹ்விற்கு பொருத்தமான வாழ்க்கை என்பதை ஒவ்வொரு முஃமினும் விளங்கியாக வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவன் வழங்கிய வாழ்க்கையை அவன் எப்பொழுது எப்படி வழங்க வேண்டும் என்று அல்லாஹ் தீர்மானித்திருக்கிறானோ அவை கிடைப்பதிலே சற்று தாமதம் ஏற்படலாம், அது கிடைப்பதிலே சற்று அவசரமும் அவசரமும் இருக்கலாம். ஆனாலும் கூட அவை கிடைப்பதிலே ஏற்படக்கூடிய தாமதத்தை முன்னிட்டு குறுகிய காலத்திலே தான் வசதி படைத்தவனாக, தான் அறிவு படைத்தவனாக, தான் ஆற்றல் படைத்தவனாக குறுகிய காலத்திலே செல்வந்தனாக மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தீர்மானித்த வாழ்க்கைக்கு நேர் மாற்றமாக குறுகிய வழிகளை, குறுக்கு வழிகளை தேர்ந்தெடுப்பது ஒரு முஃமினுடைய பண்பாக இருக்க முடியாது. அதைத்தான் பேராசை என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதனுடைய பல்வேறு தன்மைகளை திருக்குர்ஆன் ஷரீஃபிலே விவரித்து சொல்லுகிற பொழுது அவன் அவசரக்காரனாக இருக்கிறான், அவன் அறிவு குன்றியவனாக இருக்கிறான், அவன் பரபரப்பு உடையவனாக இருக்கிறான், அவன் பரபரப்பு நிறைந்தவனாக இருக்கிறான், பலகீனமானவர்களாக இருக்கிறான் என்பதாகவெல்லாம் சொல்லி காட்டக்கூடிய அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனித தன்மையிலே ஒரு தன்மையை குர்ஆன் ஹதீஸின் வாயிலாக நாம் கேள்விப்படுகிற பொழுது அவன் பேராசைக்காரனாக இருக்கிறான். ஒரு முஃமினுடைய நல்ல பண்புகளில் ஒன்று கனாஅத், போதும் என்ற உள்ளத்தோடு வாழ்வது. அல்லாஹ் எதை தந்திருக்கிறானோ அதை கொண்டு கனாஅத், போதும் என்ற எண்ணத்துடன் ஒரு மனிதன் வாழ்வானேயானால் அல்லாஹ்வினுடைய பரக்கத் என்று சொல்லக்கூடிய அபிவிருத்தி என்பது குறைவாக செல்வத்தை பெற்றிருந்தாலும், குறைவாக பொருளாதாரத்தை பெற்றிருந்தாலும் அந்த குறைவான வாழ்க்கையிலேயும் நிறைவான பரக்கத்தான வாழ்க்கையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுக்கு வழங்குவான். இதற்கு நேர் மாற்றமாக அல்லாஹ் கொடுத்த அந்த வாழ்க்கை தரத்திலே, வாழ்வாதாரத்திலே தான் குறுகிய காலத்திலே முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று பேராசை கொள்ளக்கூடிய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலேயும் அவருடைய வாழ்க்கையின் கடைசியை நாம் உற்று நோக்கினால் ஒவ்வொரு பேராசைக்காரனும் பெரும் நஷ்டம் அடைவதை, அவனுடைய அறிவை பயன்படுத்தி குறுகிய காலத்திலே வாழ்வாதாரத்திலே முன்னேற வேண்டும் என்று அவனுடைய அறிவை பயன்படுத்தி பேராசையோடு சம்பாதிக்க ஆரம்பிக்கக்கூடிய சம்பாத்தியத்திலே மிக குறிப்பாக அல்லாஹ்வினுடைய பொருத்தம் இருக்காது. மிகவும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் அல்லாஹ்வினுடைய பரக்கத் என்பது அந்த பொருளாதாரத்திலே நிச்சயமாக கிடைக்காது.
தமிழிலே ஒரு கதை ஒன்று சொல்லுவார்கள். தேங்காய் வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி லட்ச ரூபாயை எடுத்துக்கொண்டு தேங்காய் வியாபாரம் செய்வதற்கு முடிவு செய்த அந்த மனிதன் தேங்காய் விற்பனை செய்யக்கூடிய இடத்திற்கு செல்கிறான். செல்கின்ற பொழுது அங்கே தேங்காயை விசாரிக்கிறான். ஒரு தேங்காய் 10 ரூபாய் என்று அந்த கடைக்காரர் சொல்கிறார். விலை அதிகமாக இருக்கிறதே என்று தேங்காய் வியாபாரம் செய்வதற்கு முயற்சி செய்து சென்ற அந்த மனிதன் தேங்காயினுடைய விலை அதிகமாக இருக்கிறதே என்று சொல்லுகிற பொழுது கடைக்காரர் சொல்கிறார், நான் இதை மண்டியில் இருந்து வாங்கி வைத்து விற்பனை செய்கிறேன், நீங்கள் மண்டிக்கு சென்றால் அங்கே விலை 8 ரூபாய் தான் என்று சொல்கிறார்கள். இவன் நேரே வாகனத்திலே பயணித்து மண்டிக்கு செல்கிறான். அங்கே சென்று பார்க்கிற பொழுது அங்கே 8 ரூபாய் என்று சொல்கிறார்கள். 8 ரூபாய் என்று சொன்ன பொழுது தேங்காய் வியாபாரம் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து புறப்பட்ட அந்த மனிதன் விலை அதிகமாக இருக்கிறதே என்று அந்த மண்டிக்காரரிடத்திலே கேட்கிற பொழுது மண்டிக்காரர், தேங்காய் மண்டி வைத்திருப்பவர் சொல்கிறார், இது பொள்ளாச்சியிலே வாங்கினது, பொள்ளாச்சிக்கு நீங்கள் சென்றால் 5 ரூபாயிலே கிடைத்துவிடும் என்று சொல்கிறார்கள். அந்த மனிதன் பொள்ளாச்சிக்கு பயணித்து செல்கிறான். பொள்ளாச்சிக்கு பயணித்து செல்லக்கூடிய அந்த மனிதனுக்கு அங்கு சென்று விசாரிக்கிற பொழுது தேங்காயினுடைய அந்த விலை 5 ரூபாய் என்று சொல்கிறார்கள். விலை அதிகமாக இருக்கிறதே என்று இவன் சொல்கிறான். உடனே அந்த பொள்ளாச்சியிலே தேங்காய் வியாபாரம் செய்யக்கூடிய அந்த மனிதர் சொல்கிறார், நான் இதை தோப்புகளுக்கு சென்று மரத்தை உடையவர்களிடத்தில் வாங்குகிறேன், நீ அங்கு சென்றால் விலை 3 ரூபாய் தான் என்று சொல்கிறார்கள். இவன் பயணித்து தோட்டத்திற்கு செல்கிறான். தோட்டத்திற்கு சென்று தேங்காய் வியாபாரத்தை அவன் எத்தனித்து முயற்சி செய்து தேங்காய் வியாபாரத்தை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டவன் தோட்டத்துக்காரரிடத்திலே கேட்கிற பொழுது விலை 3 ரூபாய், நீயே எடுத்து ஏறி பறித்து கொண்டால் விலை 1 ரூபாய் தான், 1 ரூபாய்க்கு தேங்காய் உனக்கு கிடைக்கும் என்று சொல்கிறான். தோப்புக்காரன் சொன்ன உடனே தேங்காய் வியாபாரம் செய்வதற்கு பயணித்த அந்த மனிதன் மரத்தின் மேல் ஏறுகிறான். மரம் ஏற தெரியாத அந்த மனிதன் மரத்திலே ஏறி தேங்காய் பறிக்கிற பொழுது கை நழுவி கீழே அவன் மரத்திலிருந்து கீழே விழ அந்த விழுகின்ற பொழுது தேங்காயினுடைய மட்டையை பிடிக்கிறான். தேங்காயினுடைய மட்டையை பிடித்து தொங்கிக் கொண்டு இருக்கிறான். மடியிலே லட்ச ரூபாய் பணம் இருக்கிறது. தேங்காயினுடைய வியாபாரத்தை செய்வதற்காக வேண்டி பயணித்த அந்த மனிதன் ஆபத்தான நேரத்திலே மட்டையை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிற பொழுது யானைப்பாகன் ஒருவன் யானையை குளிப்பாட்டுவதற்காக வேண்டி அந்த ஆற்றுக்கு வருகிறான். ஆற்றினுடைய மேல் பகுதியிலே வளைந்த வண்ணம் அந்த தென்னை மரம் இருக்கிறது. இவன் அந்த தென்னை மரத்தில் ஏறி இருக்கிறான். கீழே விழுந்தால் தண்ணீருக்குள் விழ வேண்டும். யானை பாகனிடத்திலே, யானையை குளிக்க வைத்துக் கொண்டவனிடத்திலே அவன் கேட்கிறான், நான் மட்டையை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறேன், கீழே விழப்போகிறேன், எனவே யானையை கொண்டு வந்து நிப்பாட்டினால் நான் யானையின் மீது ஏறி நான் கீழே இறங்கி விடுவேன் என்று சொல்கிறான். யானைப்பாகன் அவனுடைய பேச்சை கேட்டு யானையை கொண்டு வந்து நிறுத்தி வைக்கிறான் உயரத்திற்காக வேண்டி. யானையை கொண்டு வந்து நிறுத்தி வைக்கிற பொழுது அந்த மேலே மட்டையை பிடித்து தொங்கிக் கொண்டிருந்தவன் யானையின் மீது ஏறிக்கொள்ள அந்த யானைப்பாகன் யானையின் மீது இருக்க யானை தண்ணீரை விட்டும் பயந்து தண்ணீரை விட்டு சற்று தூரத்திலே சென்று விட்டது. இருவர்களும் மேலே உள்ளவன் தேங்காய் வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதற்கு முயற்சித்தவன் மட்டையை பிடித்து தொங்குகிறான். அவனுடைய காலை பிடித்து யானைப்பாகன் தொங்குகிறான். இப்படி தொங்கிக் கொண்டிருக்கிற பொழுது ஆபத்தான சூழ்நிலையிலே குதிரையை ஓட்டி கொண்டு ஒருவன் வருகிறான். குதிரையை ஓட்டி கொண்டு வருகிற பொழுது குதிரையை ஓட்டி கொண்டு வந்தவனிடத்திலே கீழே இருப்பவன் சொல்கிறான், கீழே இருப்பவன் எப்படியாவது எங்களை காப்பாற்றி விடு, உனக்கு 10,000 ரூபாய் தருகிறேன். யானைப்பாகன் 10,000 ரூபாய் தருகிறேன், என்னை எப்படியாவது காப்பாற்றி விடு, என்னுடைய கைகளை நீ விட்டு விடாதே என்று மேலுள்ளவனிடத்திலே சொல்கிற பொழுது மேலுள்ளவன் நினைத்தான் 1,10,000 ரூபாய் ஆகிவிட்டது என்றார். கீழே குதிரையை ஓட்டி கொண்டு வந்தவன் அந்த குதிரையை ஓட்டி கொண்டு வந்துவிட்டு உயரத்திற்கு பயன்படுத்தி இரண்டாவது நபருடைய காலை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிற பொழுது குதிரையும் தண்ணீருக்காக வேண்டி மிரண்டு அந்த குதிரை நகர்ந்து விட்டது. மூவரும் ஒரு மட்டையை பிடித்து தொங்குகிறார்கள். மட்டையை பிடித்து தொங்கக்கூடிய நேரத்திலே கீழே இருக்கக்கூடிய குதிரையை ஓட்டி கொண்டு வந்தவன் மேலே உள்ளவனிடத்திலே சொல்லுவான், தயவு செய்து எங்களை விட்டு விடாதே, நான் உனக்கு 10,000 ரூபாய் தருகிறேன். அவன் நினைத்தான் 1,20,000 நமக்கு கிடைக்கிறது என்று எண்ணிக்கொண்டிருக்கிற பொழுதே மூன்று பேருடைய அந்த கணத்தையும் வெயிட்டையும் தாங்க முடியாமல் அந்த மட்டை அப்படியே ஒடிந்தது. ஆற்றிலே அவர்கள் விழுந்தார்கள். மிக குறிப்பாக தேங்காய் வியாபாரம் செய்வதற்காக வேண்டி பயணித்த அந்த மனிதன் லட்ச ரூபாய் மடியிலே இருக்க ஆற்றிலே விழுந்து விட்டான். லட்ச ரூபாய் எங்கே சென்று விட்டது என்றும் தெரியவில்லை. அவனுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக வேண்டி போராடுகிறான். ஆக பேராசைக்காரர்கள் எப்பொழுதும் ரொம்ப அறிவாளியாக தன்னை நினைத்து பேராசை கொண்டு அலைகின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த நிலைதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஏற்படுத்துவான். வரலாற்றிலே இது போன்று பல்வேறு நிகழ்வுகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், கனாஅத் போதும், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எந்த வாழ்வாதாரத்தை தந்திருக்கிறானோ அந்த வாழ்வாதாரத்தை வைத்துக் கொண்டு போதும் என்ற உள்ளத்தோடு வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹ்வினுடைய உதவி நிச்சயமாக இருக்கிறது, அதிலேதான் பரக்கத் என்பது இருக்கிறது என்று சொல்வார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக பேராசைக்காரர்கள் என்றைக்கும் நஷ்டமே அடைவார்கள். வரலாற்றில் இன்னொரு நிகழ்வை நாம் பார்க்கிறோம். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களது காலத்தில் மூன்று பேர் பயணித்தார்கள். மூன்று பேர் பயணித்த அந்த மூவர்களுக்கும் அதிர்ஷ்டவசமாக ஒரு புதையல் ஒன்று பொக்கிஷமாக கிடைக்கிறது. பார்க்கிறார்கள், தங்க நாணயங்கள் பொதிந்த அந்த புதையலிலே மூன்று பேரும் சந்தோஷம் அடைகிறார்கள். மூன்று பேரும் அந்த புதையலை எடுத்து வைத்துக் கொண்டு பங்கிடக்கூடிய நேரத்திலே அவர்களுக்கு பசி ஏற்பட்டது, உணவின் தேவை ஏற்பட்ட பொழுது அதிலே மூவரிலே ஒருவரை நீ சென்று உணவகத்திற்கு சென்று சாப்பாடு உணவு வாங்கி வா என்று சொல்கிறார்கள். உணவு வாங்க சென்றவன் நினைக்குகிறான், நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மூவருக்கும் கிடைத்திருக்கக்கூடிய அந்த தங்க நாணயங்களான 24 தங்க கட்டிகள், 24 தங்க கட்டிகளை நாம் சாப்பாட்டிலே உணவு வாங்குவதற்காக வேண்டி செல்லக்கூடிய நாம் அந்த உணவிலே விஷத்தை கலந்து வந்து இந்த இருவருக்கும் கொடுத்து விட்டால் அந்த 24 தங்க கட்டிகளும் நாம் ஒருவனே எடுத்துக் கொள்ளலாம் என்கிற எண்ணத்தில் உணவு வாங்க சென்றவன் உணவிலே விஷத்தை கலந்து கொண்டு வருகிறான். இப்படி உணவு வாங்க சென்றவனுடைய நினைப்பு இவ்வாறு இருக்க, இங்கே தங்க கட்டிகளை பூதம் போல் காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இருவரும் நினைத்தார்கள், உணவு வாங்க சென்றவன் திரும்ப வந்த உடனேயே அவனை தீர்த்து கட்டிவிட்டு இந்த 24 தங்க கட்டிகளும் நாம் இருவர்களும் 12 12ஆக எடுத்துக் கொள்ளலாம் என்று தீர்மானிக்கிறார்கள். இப்படி இருக்க உணவு வாங்க சென்றவன் அவனுடைய ஆலோசனையின்படி, ஐடியாவின்படி உணவிலே விஷத்தை கலந்து கொண்டு வருகிறான். இங்கே இருப்பவர்கள் இருவரும் அவன் உணவு வாங்கி கொண்டு வந்த உடனேயே அவனை தீர்த்து கட்டி விடுகிறார்கள். தீர்த்து கட்டிவிட்டு அந்த 24 தங்க கட்டிகளையும் தான் 12 12ஆக இருவர்களும் பிரித்து கொண்டு இருவர்களும் உணவு உண்பதற்காக வேண்டி அங்கே அமருகிறார்கள். விஷம் கலக்கப்பட்ட அந்த உணவை உட்கொள்கிறார்கள். உட்கொண்ட உடனேயே அந்த இருவர்களும் மரணித்து விடுகிறார்கள். ஆக தங்க பயணித்த 3 பேருமே இறந்து விடுகிறார்கள். தங்க கட்டிகளுக்கு ஆசைப்பட்ட, புதையலுக்கு ஆசைப்பட்ட, ஒருவருக்கொருவர் பொறாமை கொண்டு பேராசை கொண்டு நாமே இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த பேராசை ஏற்பட்ட பொழுது அவர்களுக்கு அழிவுதான் மிஞ்சியது என்பது வரலாற்றிலே நிறைய நிகழ்வுகள், இது போன்ற நிகழ்ச்சிகள் வரலாற்றிலே இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், கனாஅத் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் வழங்கிய பொருளாதாரத்தை வைத்துக் கொண்டு போதும் என்ற உள்ளத்தோடு எந்த மனிதன் வாழுகிறானோ அவனுக்கு தான் அல்லாஹ்வினுடைய உதவி என்றென்றும் நிலைத்து இருக்கும் என்பதை சொல்லுவார்கள். திருக்குர்ஆன் ஷரீஃபிலேயும் கூட பேராசை என்பது நரகத்திற்குரிய தன்மை என்பதை அல்லாஹ் விவரித்து சொல்லுவான். அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். மனிதன் பேராசைக்காரனாக இருக்கிறான். அவனுடைய பேராசை என்பது வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலேயும் தான் முன்னேறிக் கொண்டே செல்ல வேண்டும் என்று அவன் பேராசை கொள்கிறான். குடிசை வீட்டிலே இருப்பவன் நினைக்குகிறான், நாம் ஓட்டு வீட்டிலே இருந்தால் நலமாக இருக்கும் என்று நினைக்கிறான். ஓட்டு வீட்டிலே இருப்பவன் நினைக்குகிறான், நாம் ஒரு வாடகைக்கு, நாம் ஒரு சொந்தமாக வீடு வாங்கிவிட்டால் என்ன என்று அவன் ஓட்டு வீட்டிலே வாடகைக்கு குடியிருப்பவன் நினைக்குகிறான். சொந்த வீடு, அவன் ஓட்டு வீட்டை சொந்தமாக வாங்கிவிட்டதற்கு பிறகு அவன் நினைக்குகிறான், இதே ஓட்டு வீடு ஒரு கெட்டி பில்டிங்காக, ஒரு மோல்டு போட்ட கெட்டி பில்டிங்காக இருந்தால், கட்டடமாக இருந்தால் எப்படி இருக்கும் என்பதாக நினைக்குகிறான். கட்டடம் அவனுக்கு அல்லாஹு தாலா கட்டடத்தை கட்டுவதற்கான பொருளாதார வசதியை தந்து விட்டதற்கு பிறகு அவன் நினைக்குகிறான், ஒரு வாகனம், கார் ஒன்று இருந்தால் நமக்கு நன்றாக இருக்கும் நினைக்கிறான். இப்படி மனிதனுடைய பேராசைகள் அடுத்தடுத்து கூடிக்கொண்டே செல்கிறது. அந்த பேராசைகளுக்கு அளவேதும் இல்லை. எனவேதான் அல்லாஹு தாலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லுவான், ஹத்தா ஸுர்து முல் மகாபிர்.
நீங்கள் உங்களுடைய பேராசையாகிறது கபறுகளை சந்திக்குகிறவரை, கபறுகளை சந்திக்குகிறவரை உங்களுடைய பேராசை என்பதற்கு அளவேதும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுடைய யதார்த்தமான நிலையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறார்கள். ஒரு மனிதனுக்கு தங்க ஓடைகள் இரண்டு ஓடைகள் இருந்தாலும் அந்த தங்க ஓடைகளை வைத்துக் கொண்டு அவன் போதும் என்று வாழ மாட்டான். மாறாக மூன்றாவது ஒரு ஓடை இருந்தால் நன்றாக இருக்குமே என்று நினைக்குவான். இதுதான் மனிதனுடைய தன்மையாக இருக்கிறது என்று சொல்லுவார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே பேராசை என்பது நரகத்தினுடைய தன்மையாக இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுவான், யௌம நகூலு லிஜஹன்னம ஹல் இம்தலஅதி. அல்லாஹ் நரகத்திடத்திலே கேட்பானாம், நரகனே நரகமே நீ நிரம்பி விட்டாயா என்பதாக அல்லாஹ்விடத்திலே கேட்கிற பொழுது நரகம் சொல்லுமான், வதகூலு ஹல் மின் மஸீத், இன்னும் இருக்கிறதா இன்னும் இருக்கிறதா என்பதாக நரகம் கேட்குமாம். எனவே பேராசை என்பது நரகவாதிகளுடைய நரகத்தினுடைய தன்மைகளாக இருக்கிறது என்பதை திருக்குர்ஆன் ஷரீஃபும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபிமொழிகளும் நமக்கு கோடிட்டு காட்டுகிறது. எனவே அன்பர்களே, அல்லாஹ் நமக்கு என்ன வாழ்வாதாரத்தை தந்திருக்கிறானோ அந்த வாழ்வாதாரத்திலே அல்லாஹ்வினுடைய கைரை, அல்லாஹ்வினுடைய பரக்கத்தை, அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை, அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்று சீரும் சிறப்போடு வாழ்வதற்கு நாம் முயற்சிப்போமாக. வல்ல ரஹ்மான் நம் பேசக்கூடிய நமக்கும் கேட்கக்கூடிய நமக்கும் கனாஅத் என்று சொல்லக்கூடிய போதும் என்ற உள்ளத்துடன் போதும் என்ற சிந்தனையுடன் வாழ்வதற்கான நசீபை அல்லாஹ் தஆலா நமக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.